உங்களுடைய போட்டோ, உங்களுடைய துணி, உங்க சம்பந்தப்பட்ட முடி அல்லது காலடி மண்ணு சுடுகாட்டு சாம்பலோட செஞ்சு பூஜை செய்து உங்க வீட்டில் போட்டால் அதோட வீரியமாகப்பட்டது ஒரு வருட காலம் உங்க வீட்டை நாஸ்திப்படுத்திவிடும். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப சுடுகாட்டு சாம்பல் ஏவல் தோஷம் நிறைய சகோதர சகோதரி வந்து சொல்லியிருக்காங்க, சாமி எங்க வீட்டில் சுடுகாட்டு சாம்பலை போட்டு போயிட்டாங்க, வீட்டில் இருக்கவே முடியல, அனல் காத்தா பறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறப்ப இதை உண்டான முழு திரும்பவும் நான் சொல்லிடுறேன். உங்களுடைய போட்டோ, உங்களுடைய துணி, உங்க சம்பந்தப்பட்ட முடி அல்லது காலடி மண்ணு சுடுகாட்டு சாம்பலோட செஞ்சு பூஜை செய்து உங்க வீட்டில் போட்டால் அதோட வீரியமாகப்பட்டது ஒரு வருட காலம் உங்க வீட்டை நாஸ்திப்படுத்திவிடும், ஒண்ணுக்கு இல்லாம ஆக்கிவிடும். பெரிய பெரிய விஐபி மனிதர்கள் வீட்டிலேயே கேமரா இருந்தும் அவங்க வீட்டுக்கு இந்த சாம்பலை கொண்டுட்டு போய் ஒரு தூரத்துல இருந்து ஊதி விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த வீட்டுக்கு அந்த சாம்பல் போய் அவங்களையும் படுத்துது. அப்படி பாக்குறப்ப நிறைய பேர் சொல்லலாம், சாமி இப்பதான் எல்லா வீட்லயும் நாங்க கேமரா வச்சுட்டோமே, கொண்டு வந்து சுடுகாடு சாம்பல் போட தெரியாதா? நிச்சயமாங்க ஐயா, நாலு வீட்டுக்கு முன்னாடி வந்து உங்க வீட்டுக்கு நேரா ஊதி விட்டு போனாலும் உங்க உங்க பேர் சொல்லி ஊதுறனால உங்க வீட்டுக்கு தான் வரும். உங்க வாசல் வழியா போறப்போ உங்க வீட்டுல தூக்கி போட்டு போயிட்டாலும் அது உங்க வீட்டுக்கு தான் வரும். அப்படி பாக்குறப்ப இந்த சுடுகாட்டு சாம்பலாகப்பட்டது உங்க வீட்டுக்கு வந்தால் அதுல ஏற்கனவே உங்களுடைய போட்டோ, முடி, உங்களுடைய துணி சம்பந்தப்பட்டதை வச்சு பூஜை பண்ணனால உங்க குடும்பத்துல நிறைய கெட்டது நடக்கும். நாய் இறந்து போகலாம், ஆடு இருந்தால் இறந்து போகலாம், மாடு இருந்தால் இறந்து போகலாம். உங்க குடும்பத்துல வைத்திய செலவு ஏற்படும், ஆபரேஷன் செலவு ஏற்படும், சண்டைகள் ஏற்படும், உங்களுடைய தொழில் அனைத்துமே வந்து முடக்கத்துக்கு ஏற்படும். தொடர்ந்து சரிவுகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருப்பீங்க. குலதெய்வம் உங்களை விட்டு விலகி நிற்கும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களை விட்டு விலகி நிற்கும், உங்களுடைய கன்னி தெய்வங்கள் உங்களை விட்டு விலகி நிற்கும். அப்படி பார்க்கிறப்ப உங்களுக்கே நிறைய குழப்பம் வரும். என்னன்னு தெரியலையே, இந்த ஆறு மாசமா, இந்த ஒரு வருஷமா, இந்த ரெண்டு வருஷ காலமா நமக்கு நஷ்டமே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க ஜோசியில போய் பார்த்தா உடனே என்ன சொல்லுவாங்க, அது அவங்க கண்ணுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு செய்வன இருக்குன்னு மொட்டையா சொல்லி அனுப்பிடுவாங்க. என்ன செய்வனு சொல்ல மாட்டாங்க. அப்படி பார்க்கிறப்ப உங்களுக்கு இந்த சுடுகாட்டு சாம்பல் மூலியமாக ஏவல் தோஷமோ செய்வன தோஷமோ இருந்தால் நிச்சயமாக நமது ஆலயத்திலே குருதி பூஜை மூலியமாக உங்களுக்கு அதை முறித்து உங்களுக்கு நல்லது நமது அம்பாள் செஞ்சு கொடுப்பா. அது எப்பேற்பட்ட சுடுகாட்டு சாம்பலாக இருந்து உங்களுக்கு அந்த நெகட்டிவான பிரச்சனைகளை உருவாக்குனாலும் சரி, தீய பிரச்சனை எதுவாக உருவாக்குனாலும் சரி, அனைத்து வகையான தீய சூனிய கட்டுகளும் தோஷங்களும் சுடுகாட்டு சாம்பலையும் நமது குருதி பூஜை மூலியமாக உங்களுடைய பெயர் சேர்த்து பூஜை செய்து அதை அனைத்து முறித்து உங்கள் தெய்வம் உங்க வீட்டில் வந்து அருள் புரிய, நமது அம்பாளும் வந்து உங்க வீட்டில் அருள் புரிய அருள் புரிய உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து சுபமான காரியமும் நடக்கிறதுக்கும் அருள் புரியறதுக்கும் அம்பாள் நிச்சயமாக உறுதுணையாக இருப்பா. குருதி பூஜையில் வந்து கலந்துக்குங்க. எப்பேற்பட்ட சுடுகாட்டு ஏவல் தோஷமாக தான் நீ கவலை கொள்ள வேண்டாம். அம்பாள் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வா. நிச்சயமாக குருதி பூஜையில் வந்து கலந்துக்குங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அம்மே நாராயணா.